PSR Thanga Maligai, 102 Bharathiyar road, Karaikal 609602. Phone number 043682221874687. Cell number 9842422187. பிரான்ஸ்லேருந்து 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்தேன். பிரான்ஸ் பொருள் வாங்குறதுக்கு இந்த கடைக்கு வந்த பிறகு தாமா தெரியுது, எல்லாமே சூப்பரா இருக்கு, டாப்பா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டா தான் இருக்கு. நீங்க அங்க பேசுறது கூட நான் நினைச்சுக்கிட்டு இருப்பேன். இப்ப நீங்க பேசுன பேச்சு ஷார்ப்பா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. மாஸ் விநாயகா ஃபேன்சி ஸ்டோர்னா ஃபேன்சி ஸ்டோர் தான்.
பின்ன நீ பாட்டுக்கு பிரான்ஸ் போயிட்டு பிரான்ஸ் பிரான்ஸ்னு சொல்லிக்கிட்டு இருந்த. நான் என்ன சொன்னேன் உனக்கு? டேய், பிரான்ஸே காரைக்கால்ல இருக்குடான்னு சொன்னேனா இல்லையா?
ஆமாமா, நீங்க சொன்னது கரெக்டு தான். கை கொடுங்க. Vinayaka fancy store, covering toys, cosmetics, gift items. இலக்கம் Mariamman Kovil street, Thirunallar road, Karaikal 609602. Phone number 04368228011.
கலை மேவும் காரை நகரில் தீன்கொடி பறக்குது என்ற பாடலை நாஜிம் பாசறை நண்பர்கள் கேட்டிருக்கிறார்கள். அந்த பாடலுக்கு முன்பாக கவிஞர் ஷேக் முகமது அவர்கள் எழுதிய பாடலை பாடி அந்த பாடலை பாடுகின்றேன். நாஜிம் பாசறை ரூபாய் 500 அன்பளிப்பு தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு ரஹ்மானியா பேப்பர் ஸ்டோருடைய உரிமையாளர் மரியாதைக்குரிய ஹாஜி அலியுல் ரஹ்மான் அவர்கள் ரூபாய் 200 அன்பளிப்பு தந்திருக்கிறார்கள். இது 41வது வருஷமாக இந்த பணம் கொடுக்குறா. வருஷம் வருஷம் அதோட பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு பெரிய சிறப்பு. பெரியோர்களே,
ஹலோ.
கண்கள் புலமாக
மஸ்தான் சாஹிப் ஒலியுல்லா அவர்களின் 201ஆம் ஆண்டு கந்தூரி விழாவினை முன்னிட்டு தொடர் நிகழ்ச்சியாக நாளை 22/2/2024 சரியாக இரவு 8 மணிக்கு தீன் இசை செம்மல் கீழக்கரை எஸ் காசிம் தீனிசை தேவி அவர்களின் இஸ்லாமிய இன்னிசை நிகழ்ச்சியும், அதைத் தொடர்ந்து 23/2/2024 சரியாக இரவு 8 மணிக்கு சீர்காழி கார்டன் ஹச்சம் அமீன் அவர்களின் இஸ்லாமிய இசை நிகழ்ச்சியும், அதைத் தொடர்ந்து 28/2/2024 இரவு 8 மணிக்கு தீனிசை குயில் சென்னை டாக்டர் ஏ ரஹீமா பேகம் அவர்களின் இஸ்லாமிய இன்னிசை நிகழ்ச்சியும் நடைபெறும்.
பாட சொல்றது.
அனைவரும் வந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு நானா குரூப்ஸ் நண்பர்கள், நானா கேட்ரிங்.
ஹலோ ஹலோ பெரியோர்களே, இஸ்ரேல் காசாவில் நடக்கும் அநியாயங்கள், பயங்கரவாதத்தை பற்றி மரியாதைக்குரிய எனது அன்பு தம்பி கவிஞர் ஷேக் முகமது அவர்கள் ஒரு அருமையான பாடலை எழுதியிருக்கிறார்கள். இந்த பாடலை பாட எழுதுவதற்கு இரவு 10 மணிக்கு உட்காந்து 2 மணிக்கு தான் எழுந்திரிச்சோம். அவர் வரிகளை அதிகமாக போட்டுக்கிட்டே போகிறார். அவர் அறியாமலே அவ்வளவு வேகம் அவருக்கு, அவ்வளவு வேகம் ஆத்திரங்கள் அவர்கள் மனசில் இருந்தது. அந்த பாடலின் பிரதியாக அந்த பாடலை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த பாடலை பாடி மற்ற பாடல்களை பாடுகின்றேன். இப்பொழுது அந்த பாடலை இப்பொழுது பாடுகின்றேன். கண்ணில் ரத்தம் வடியுதம்மா, காசாவை பார்க்கையிலே, கண்ணில் ரத்தம் வடியுதம்மா, காசாவை பார்க்கையிலே, இரத்த பள்ளத்தாக்குகளாய் பாலசீனம் ஆனதம்மா, பாலசீனம் ஆனதம்மா. பாலசீன புனித பூமி பெரும் நிலங்கள் வந்த யூதர்களும் அபகரித்த சரித்திரங்கள். பாலஸ்தீன புனித பூமி பெரும் நிலங்கள் வந்த யூதர்களும் அபகரித்த சரித்திரங்கள். கண்ணில் ரத்தம் வழியுதம்மா காசாவை பார்க்கையிலே. நாடும் இல்லா யூதருக்கு தங்க இடம் தந்ததற்கு, நாடும் இல்லா யூதருக்கு தங்க இடம் தந்ததற்கு, புகலிடம் தந்தவரை விரட்டிய கொடுமை இது. புகலிடம் தந்தவரை விரட்டிய கொடுமை இது. இஸ்ரேலின் கொடுமையம்மா. பாலஸ்தீன புனித பூமி பெரும் நிலங்கள் வந்த யூதர்களும் அபகரித்த சரித்திரங்கள். மிஞ்சிருக்கும் நிலங்களையும் தன்வசப்படுத்திடவே, மிஞ்சிருக்கும் நிலங்களையும் தன்வசப்படுத்திடவே, பிஞ்சு பிறை பிள்ளைகளை கொன்றுதான் குவிக்குதம்மா. பிஞ்சு பிறை பிள்ளைகளை கொன்றுதான் குவிக்குதம்மா, குறிவைத்து கொள்ளுதம்மா. பாலஸ்தீன புனித பூமி பெரும் நிலங்கள் வந்த யூதர்களும் அபகரித்த சரித்திரங்கள். கல்லறி ஒரு வீடுகளை புல்டோசர் இடிக்குதம்மா. கல்லறி ஒரு வீடுகளை புல்டோசர் இடிக்குதம்மா. பிள்ளட்டு குண்டுகளால் உடலை துளைக்குதம்மா. பிள்ளட்டு குண்டுகளால் உடலை துளைக்குதம்மா, சல்லடையாக்குதம்மா. பாலஸ்தீன புனித பூமி பெரும் நிலங்கள் வந்த யூதர்களும் அபகரித்த சரித்திரங்கள். காயம்பட்ட எருதுகளை கொத்துகின்ற கழுகுகளாய், காயம்பட்ட எருதுகளை கொத்துகின்ற கழுகுகளாய், ஆயுத பலத்தாலே மக்களை வளைக்குதம்மா. ஆயுத பலத்தாலே மக்களை வதைக்குதம்மா, இன அழிப்பு செய்யுதம்மா. பாலஸ்தீன புனித பூமி பெரும் நிலங்கள் வந்த யூதர்களும் அபகரித்த சரித்திரங்கள்.
அப்பா, உங்களுக்கு கண்ணு தெரிஞ்சாதான்ப்பா எங்களை படிக்க வைக்க முடியும்.
அப்பா, உங்களை கூப்பிடுறாங்க.
சார் உள்ளே வாங்க சார்.
நான் வெயிட் பண்ணிப்பா, அந்த வந்துடுறேன்.
சார் என்ன ப்ராப்ளம்காக வந்திருக்கீங்க?
இன்னும் சரியாக தெரியல மேடம், மங்கலாக தெரியுது.
சார் அங்கே பார்த்து படிங்க சார். சார் கொஞ்சம் தலையை நேராக வச்சுக்கோங்க சார். கண்ணை சிம்டாமல் பார்த்துட்டே இருங்க சார். சார் தாடையை வச்சுக்கோங்க, தலை நேராக வச்சுக்கோங்க.
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா தம்பி? தம்பி நல்லா இருக்கா? டேய், ஃபோன் நோண்டி நோண்டி தான் என் கண்ணே இந்த மாதிரி போச்சு. நீ ஏன்டா ஃபோனை நோண்டி நோண்டிட்டு இருக்கிற? ஃபோன் நோண்டுறத விட்றா.
நான் என்ன டெய்லியுமா ஃபோன் நோண்டுறேன்? லீவில் இருந்தால் மட்டும்தானே நோண்டுறேன்.
சார் எதுக்கு சார் அவனை திட்டுறீங்க? அதுக்கு ஒரு யூவி ப்ரொடெக்ஷன் கிளாஸ் இருக்குது சார்.
அப்படியா?
அது மொபைல் யூஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்தா தம்பி போட்டு பாரு. இது யூஸ் பண்ணுறச்ச அந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் எல்லாம் கட் பண்ணி தரும் சார்.
ஓ,
மொபைல்லேருந்து வர்ற அந்த ஹார்ம்ஃபுல் ரேஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கட் பண்ணி தரும்.
ஆமாங்க.
அதனால் உங்கள் கண்ணுக்கு எந்த பாதிப்பும் வராது சார்.
எப்படிப்பா இருக்கு பாரு.
அப்பா, இப்போ கண்ணு கூலிங்காக இருக்குப்பா.
எனக்கும் ஒன்று வாங்கி கொடுத்துருங்கப்பா.
இந்தாங்க தம்பி போட்டு பாருங்கள்.
நல்லா தான்ப்பா இருக்கு.
வாங்கிட்டா போச்சு. ஓகே. ஸ்மார்ட் ஆப்டிகல்ஸ்னா ஆப்டிகல்ஸ் தான்.
ஸ்மார்ட் ஆப்டிகல்ஸ்னா ஆப்டிகல்ஸ் தான்.
Smart Opticals, number 91, Bharathiyar road, Lemon Street corner, opposite Trends, Karaikal 609602. Doctor facility available. Contact number 8272015553, 8760798786. Smart Opticals, Karaikal.
வானத்தின் பெருமழை போல் குண்டு மழை பொழியுதம்மா. வானத்தின் பெருமழை போல் குண்டு மழை பொழியுதம்மா. அப்பாவி மக்களையும் அடியோடு அழிக்குதம்மா. அப்பாவி மக்களையும் அடியோடு அழிக்குதம்மா, ஆணவத்தை காட்டுதம்மா. பாலஸ்தீன புனித பூமி பெரும் நிலங்கள் வந்த யூதர்களும் அபகரித்த சரித்திரங்கள். மருத்துவ கூடங்களும் பள்ளி வாசல்களும் போர் என்ற பேர்தனிலே அப்பளமாய் நொறுங்குதம்மா. போர் என்ற பேர்தனிலே அப்பளமாய் நொறுங்குதம்மா, உடமையும் போனதம்மா. பாலஸ்தீன புனித பூமி பெரும் நிலங்கள் வந்த யூதர்களும் அபகரித்த சரித்திரங்கள். ஈமானின் உறுதியினால் பாலஸ்தீனம் மீண்டும் எழும். ஈமானின் உறுதியினால் பாலஸ்தீனம் மீண்டும் எழும். ஆதிக்க ஆட்சிகளும் அடியோடு வீழ்ந்து விடும். ஆதிக்க ஆட்சிகளும் அடியோடு வீழ்ந்து விடும். அல்லாவின் உதவி வரும். பாலஸ்தீன புனித பூமி பெரும் நிலங்கள். பாலஸ்தீன புனித பூமி பெரும் நிலங்கள் வந்த யூதர்களும் அபகரித்த சரித்திரங்கள். மகதியின் வருகையினால் பாலஸ்தீனம் எழுச்சி கொள்ளும்.
மகதியின் வருகையினால் பாலஸ்தீனம் எழுச்சி கொள்ளும். பைத்துல் முகத்தஸும் பாலஸ்தீனும் கையில் வரும். பைத்துல் முகத்தஸும் பாலஸ்தீனும் கையில் வரும். இஸ்லாத்தின் ஆட்சி வரும். பாலஸ்தீன புனித பூமி பெரும் நிலங்கள் வந்த யூதர்களும் அபகரித்த சரித்திரங்கள். கண்ணில் ரத்தம் வடியுதம்மா காசாவை பார்க்கையிலே, இரத்த பள்ளத்தாக்குகளாய் பாலஸ்தீனம் ஆனதம்மா, பாலஸ்தீனம் ஆனதம்மா. பாலஸ்தீன புனித பூமி பெரும் நிலங்கள் வந்த யூதர்களும் அபகரித்த சரித்திரங்கள் வந்த யூதர்கள்.